கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பினி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, மனுஷன் உன்னை மேற்கொள்ள முடியாத இந்த வார்த்தையை, இந்த காரியத்தை மனசுக்குள்ள ஆழமாக வச்சுக்கோங்க. எந்த மனுஷனும் பணமோ பட்டமோ பதவியோ அதிகாரமோ ஆளுகையோ எந்த மனுஷனும் உங்களை மேற்கொள்ள முடியாது. ஏன்னா கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஆசா ஒரு ஜெபம் பண்ணுறான். 2 நாளாகமம் 14வது அதிகாரம் 11ஆம் வசனத்தில் அவனுக்கு விரோதமாக எத்தியோப்பியர்கள் ஒரு பெரிய படையோடு வரும் பொழுது, என் தேவனே, மனுஷர்கள் உம்மை மேற்கொள்ள விடாதையும். ஆண்டவரையும் எந்த மனுஷனாலும் மேற்கொள்ள முடியாது. தேவனுடைய பிள்ளையாக இருக்கிற உங்களையும் எந்த மனுஷனும் எந்த சூழ்நிலையும் எந்த பிசாசும் மேற்கொள்வது இல்லை. பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே, மனுஷன் என்னை மேற்கொள்ளக்கூடாது, என் மனுஷன் என் குடும்பத்தை மேற்கொள்ளக்கூடாது. மேற்கொள்கிறது அப்படின்னா நம்ம தோற்று போவதும் அவர்கள் நம்மை விட்டு மேலே போவது. மேற்கொள்ள கர்த்தர் ஒரு நாளும் விட மாட்டார். ஆசாவுடைய ஜெபம் என்ன தெரியுமா? பெரிய இராணுவம் வருது, எத்தியோப்பிய இராணுவம் வருது. இப்போ ஆசா ஜெபிக்கிற பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது மக்கள் லேசான காரியம். அதனுடைய ஆண்டவரே உண்மை சார்ந்திருக்கும், மனுஷங்க மேற்கொள்ள விடாதையும். பிரியமானவர்களே, முடியாது. யாக்கோபு குறித்து வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? நீ மனுஷனோடும் தேவனோடும் போராடி மேற்கொண்டார். அப்போ மனுஷனை மேற்கொள்கிற ஒரு கிருபையை யாக்கோபுக்கு கர்த்தர் கொடுத்ததாக வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் 32:28 வசனத்தை வாசிக்கும் பொழுது, தேவனோடும் மனுஷனோடும் போராடி மேற்கொண்டார். இன்னைக்கு நீங்கள் ஒவ்வொருவரும் மனுஷங்களை மேற்கொள்ளணும். அந்த மனுஷன் பெரிய வசதியான மனுஷனாக இருக்கட்டும், மனுஷன்தான். அவன் பணம் அவனுக்கு, அவன் அதிகாரம் அவனுக்கு. ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகம் மேலானது, உன்னதமானது. எந்த மனுஷனும் உங்களை மேற்கொள்ள முடியாது. மோசேங்கிற தெய்வ மனிதன், அந்த தெய்வ மனுஷனுக்கு விரோதமாக 3 பேர், 3 பேருடைய குடும்பம், ஒரு 250 பேர் அவர்களோடு சேர்ந்து மோசேயை மேற்கொள்ள வந்தார்கள். நடந்தது என்ன தெரியுமா?
எண்ணாகமம் 16வது அதிகாரம் 24, 27, 30, 31, 33 இந்த வசனங்களெல்லாம் வாசித்து பாருங்க. பூமி மோசேக்கு விரோதமாக எழும்பின மனிதர்களையும் அவனுடைய பெண்சாதி பிள்ளைகளையும் பூமி விழுங்கி போட்டது. மோசேயை மேற்கொண்டார்களா? முடியலை. விசுவாசிங்க, உங்களுக்கு விரோதமாக 1000 எழும்பட்டும், ஒன்றும் உங்களை மேற்கொள்ளுவது இல்லை, யாரும் உங்களை மேற்கொள்ளுவது இல்லை. ஒரு தெய்வ மனிதன், பரிசுத்தவான், வேலை செய்துக்கிட்டே ஊழியம் செய்யக்கூடிய ஒரு உண்மையான தெய்வ மனிதர். அவர் மேலே பொறாமை கொண்ட அந்த தெருவுள்ள மக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த மனுஷனுடைய வீடை காலி பண்ணணும், சொந்த வீடை காலி பண்ணணும் அப்படின்னு நினச்சி என்னென்ன சதித்திட்டங்கள்லாம் செய்ய முடியுமோ செய்தாங்க. ஆனால் அவனை ஒன்றுமே பண்ண முடியல. அந்த பகுதியிலே அந்த மனிதன் தான் கிங்கா கத்த வச்சுக்க, உங்களை கத்த கிங்கா வைப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்களை மனிதர்கள் மேற்கொள்ள விடாதிரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். மனுஷங்க உங்களை மேற்கொள்ள முடியாது. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.